நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. கடுமையான கோடை வெப்பம் மக்களை வாட்டி வரும் வேளையில் திமுக சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கோடை வெப்பம் மிகவும் கடுமையாக உள்ளது. காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை கடுமையான வெப்பம் மக்களை வாட்டி வருவதால் நெடுஞ்சாலைகளில் வாகன போக்குவரத்து மிகவும் குறைவாக உள்ளது. மேலும் வியாபாரமும் மந்தமாக உள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். மேலும் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பகல் 12 மணி அளவில் வெளியே சென்றால் மயக்கம் வருவதாக கூறுகின்றனர். அந்தளவு கடுமையான வெப்பம் வாட்டி வரும் நிலையில் திமுக, அதிமுக ஆகிய முக்கிய கட்சியினர் ஆங்காங்கே மக்களுக்காக தண்ணீர் பந்தலை திறந்து வருகின்றனர். திமுக சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மணவாள நகரில் இந்திரா காந்தி சிலை மற்றும் ஒண்டிக்குப்பம் பகுதியில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் திராவிட பக்தன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் அப்பகுதி கிளை செயலாளர்கள் முத்து, கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தொகுதி எம்எல்ஏ VG Rajendran கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, மோர், வெள்ளரி பிஞ்சு, தயிர் சாதம் ஆகியவற்றை வழங்கினார். கோடை வெயிலில் மக்களும் ஆர்வமாக வந்து குளிர்ச்சியான பொருட்களை வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் போலிவாக்கம் PK Nagaraj, வர்த்தக அணி அமைப்பாளர் VS Netaji, தொழிலாளர் அணி அமைப்பாளர் நந்தகோபால், நிர்வாகிகள் செங்குட்டுவன், CR Kumaran, Mathiyazhagan, Vasu, Perumal, Sekar, Ellappan, Arunkumar, Sudhakar உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இச்செய்தியை குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.